Hi loves, welcome back to my channel. இன்றைக்கி ஆக்சுவலி லன்ச் முடிச்சுட்டு சும்மா வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா காக்கா பயங்கரமாக கத்துற சத்தம் கேட்டுச்சு. என்னடான்னு பார்த்தா வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற காம்பவுண்ட்லேயே வந்து உட்காந்துட்டு பயங்கரமாக கூப்பிட்டுட்டே இருந்தது. நான் வெளியே வந்தோடனே பறந்து போயிடும் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் பறக்கவே இல்லை. அப்படியே நின்றுட்டு எனக்கு சாப்பாடு கொடுங்கன்னு கேட்குற மாதிரியே இருந்தது. நான் படபடன்னு உள்ளே போய் சமைச்சு வச்சுருந்த ஒயிட் ரைஸு தண்ணியெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி இந்த கல் இருக்கும். ஸோ அங்கே வந்து நான் வச்சுட்டேன். ஸோ தண்ணி சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு ரெண்டு காக்காங்களும் என்ன பண்ணுச்சுன்னு பாருங்களேன். ஒன்று வந்து கீழே இருந்த குச்சி கல் இந்த மாதிரிலாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தது. இன்னொன்று வந்து கொஞ்சம் பெரிய கல்லாக எப்படியாவது தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டில் வந்து தரையோட தரையாக இருந்ததை வந்து ஃபுல்லாக அப்படியே அதோட அழகாலே குத்தி குத்தி ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. எதுக்காக இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் எனக்கு தெரிஞ்சுது, இது வந்து ஜோடி காக்கா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு குட்டியும் இருக்குது. அதுக்கு ஃபுட்டு கொடுக்கறதுக்காகவும் கூடு வந்து செட் பண்ணுறதுக்காகவும் தான் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்திருக்கு. ஸோ தண்ணியும் வந்துட்டு நான் ஓப்பன் பண்ணி விட்டேன். சரி அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு விளையாடிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் சுற்றிட்டு இருந்தது. அப்புறம் ஃபைனலாக ரெண்டுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்கவுங்க வாயில் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுட்டு அந்த ஒயிட் ரைஸ் வந்து எடுத்துக்கிட்டு மரத்தில் போய் உட்காந்து அதோட குட்டிக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட் டைம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். ஒரு மாதிரி வேறு லெவலில் இருந்தது இந்த ஃபீல். எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நீங்களே பாருங்களேன் எந்த அளவுக்கு பயங்கரமாக கல்லெல்லாம் சேகரிச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. முடிஞ்ச வரைக்கும் அது தூக்க பார்க்குது, ஆனால் அதனால் பேலன்ஸ் பண்ண முடியல. ஒன்று ஒன்றா கொண்டு போய் வச்சிட்டு இருந்தது. கூடு கட்டினதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். எந்த வகையிலையும் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் போய் எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறேன், இல்லைன்னா வந்துட்டு தூரமாக இருந்து எடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ இதுதான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். மோஸ்ட்டாக வந்து காகம் கூப்பிட்டுச்சுன்னா என்ன ஏது அப்படின்னு தெரியாமல் நம்ம வந்து முழிச்சிட்ருப்போம். கெஸ்ட் வருவாங்களா அது இதுன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் இது வந்து எனக்கு ரொம்பவே புதுசாக இருந்தது. என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி சாப்பாடு இல்லாமல் அது கேட்டு நம்ம அதுக்கு கொடுக்கும்போது ஒரு நல்ல கம்யூனிகேஷன் இருக்குது. அது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. எல்லாருக்குமே இந்த ஒரு ஃபீல் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற குட்டி குட்டி பேர்ட்ஸ்க்கும் வந்துட்டு ஃபீட் பண்ணுங்கள். அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு. Thank you.